Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் சம்மர் ட்ரிங்க்ஸில் பிஸ்தா மில்க் ஷேக் ஒன்று பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அந்த பேக்கர்ஸ் கம்பெனியோட பிஸ்தா மில்க் ஷேக் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ என்னென்ன எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மில்க் ஷேக் பவுடர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். ஒரு 7-8 பிஸ்தா பருப்பை பொடிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா முழு பருப்பு அரைப்படாது, ஸோ பொடிச்சு வச்சுருக்கேன். அதோட ஒரு 1/2 லிட்டர் பால். இந்த மில்க் ஷேக் இன்னும் திக்காகிறதுக்கு அதிலே எசன்ஸ் இருக்குது பேக்கர்ஸ் கம்பெனிலேயே, அதில் ஒரு 2 ட்ராப்ஸ் விடுறேன், கலரும் வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். பவுட்ரும் போட்டு எசன்ஸும் போட்டு பிஸ்தாவும் பொடிச்சு போட்டதுனால எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதில் மேலே நான் சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம் மேலே. இது உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி மில்க் ஷேக்கு ட்ரிங்க்ஸில் தான் போட்டு குடிக்க முடியும். ஸோ நீங்கள் சேர்த்துக்குங்க. அதோட மேலே கொஞ்சமாக பொடிச்ச பிஸ்தா பருப்பு குடிக்கும்போது இடையில இது க்ரன்ச்சியாக சாப்பிட நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்முடைய அருமையான பிஸ்தா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.